தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் ஈஸியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது. அதனால் பல பெண்கள் பார்த்தீங்கன்னா, எனது திருமணத்தை வந்து இந்த மண்டபத்தில் வைக்கணும். அதன் பிறகு ஒவ்வொரு சிக்கலும் வரும்போது அப்போ நாங்கள் தேடினீங்கன்னா உங்களுக்கு பதில் கிடைக்காது. எனவே இந்த பத்து மணி நேரம் செலவு செஞ்சால் உங்களுக்கு ஒரு முப்பது நாற்பது வருடத்துக்கு தேவையான அந்த புரிதல் ஏற்படுங்க. மாணவர்கள் மாணவிகள் கலந்துக்கலாம். ஹீலர்ஸ் பலாயிரம் ரூபாய் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த விஷயங்களை எல்லாம் விருப்பத்தொகை வகுப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். வாழ்க வையகம். பெண்களே, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பெண்கள் நலம் அப்படிங்கிற பேரில் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறேங்க. விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள். பெண்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேங்க, தயவு செய்து இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. ஏன்னா பெண்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு. மாதவிடாய், குழந்தை பிறப்பு, குழந்தை வளர்ப்பு, இப்படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் ஈஸியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது. அதனால் இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. பிரச்சனை வந்ததுக்கப்புறமா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத விட முதல்லயே வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளே வராது. பல பெண்கள் பார்த்தீங்கன்னா, எனது திருமணத்தை வந்து இந்த மண்டபத்தில் வைக்கணும், சீரியல் லைட் இப்படி இருக்கணும், என் திருமணத்தில் வந்து இந்த ஆர்கெஸ்ட்ரா வைக்கணும், பத்திரிக்கை இப்படி அடிக்கணும், எனது திருமணத்துக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கணும், இதெல்லாம் யோசிக்கிறவங்க குழந்தை, அதாவது கல்யாணம் ஆனால் குழந்தை பிறக்கணும்னு தெரியுமா இல்லையா? குழந்தைக்கு சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், கர்ப்பமாவாங்க, அப்போ என்ன செய்யறது தெரியுமா தெரியாதா? அப்போ இதை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காம எல்லா பெண்களும் திருமணத்தை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்களே தவிர அதுக்கப்புறம் தாம்பத்தியம் இருக்கு, குழந்தை வளர்ப்பு, குழந்தை கர்ப்பிணி என்ன செய்யணும், இந்த நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. இது எதையுமே தெரியாமல் திருமணம் செய்து கொண்டு அதன் பிறகு ஒவ்வொரு சிக்கலும் வரும்போது அப்போ நாங்கள் தேடினீங்கன்னா உங்களுக்கு பதில் கிடைக்காது. எனவே பெண்களுக்கு தயவு செய்து எல்லா பெண்களும் கொஞ்சம் கவனிங்க. பெண்கள் நலம் அப்படின்னு வகுப்பு நடத்திட்டு இருக்கிறேங்க. எனவே பெண்கள் அனைவரும் தயவு செய்து இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடிக்கடி இந்த வகுப்பு நடந்துகிட்டே இருக்குங்க. விருப்பத்தொகை வகுப்புங்க, குறிப்பிட்ட கட்டணமெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எவ்வளோ வேணால் விருப்பப்பட்டு டொனேஷன் மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம். யோசிச்சு பாருங்க, பலாயிரம் ரூபாய் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த விஷயங்களை எல்லாம் விருப்பத்தொகை வகுப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம்.
கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள். ஒவ்வொரு மாதமும் இந்த வகுப்பு நடந்துக்கிட்டே இருக்குங்க. எந்த நாளில் நடக்குது, எந்த நேரத்தில் நடக்குதுன்னு பார்த்துட்டு தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள். ஒரு ஆன்லைன் வகுப்புங்க, வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு அப்படியே கேட்டுக்கலாங்க, ஈஸியாக இருக்குங்க. உடனே இது பெண்கள் வகுப்பு அப்படிங்கிறக்காக, பெண்கள் நலம் அப்படிங்கிறக்காக பெண்கள் தான் கலந்துக்கணும்னு இல்லைங்க. எல்லா ஆண்களும் கலந்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது ஆண்களுக்கு தெரிஞ்சாதானே அவங்கள நாம் காப்பாற்ற முடியும், பாதுகாக்க முடியும். எனவே இந்த வகுப்பில் ஆண்களும் கலந்துக்கலாம், பெண்களும் கலந்துக்கலாம், மாணவர்கள் மாணவிகள் கலந்துக்கலாம், ஹீலர்ஸ் டாக்டர்ஸ் கலந்துக்கலாம். புரிந்து கொள்ளுங்கள், எல்லோரும் கலந்துக்கலாம். ஒரு பாட்டி கலந்துக்கலாம், தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பேரம்பேத்திக்கு சொல்லி கொடுக்கலாம், உங்கள் மருமகள் பொண்ணுங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். எனவே பெண்கள் நலம் என்ற ஒரு அருமையான அற்புதமான ஒரு வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு புரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பது எனது கோரிக்கை. எனவே பெண்கள் நலம் என்ற வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது.
இந்த வகுப்பு மார்ச் மூன்று முதல் மார்ச் ஏழாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா பெண்கள் நலம் என்ற வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் அனடாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் நீங்கள் புக்கிங் பண்ணி கலந்துக்கலாம், விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கலாம். இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். அனாட்டமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் பெண்கள் நலம் டைப் பண்ணிங்கன்னா இந்த வகுப்புடைய டீட்டெயில்ஸ் வரும். நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணி கலந்து கொள்ளுங்கள். பெண்கள் நலம் இந்த விருப்பத்தொகை வகுப்பில் கலந்து கொண்டு அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.